ஞானியின் கோபம் தங்கச்சூடு, அஞ்ஞானியின் கோபம் இரும்பு சூடுன்னு சொல்லி சொல்லுவாங்க. உதாரணமாக ஒரு தங்கத்தை உருக்கி நகையாக செய்கிறாங்க. தீயில போட்டு நகையெல்லாம் இது பண்ணி உருக்கி நகையாக செய்யும் பொழுது அது சூடாக தான் இருக்கும். அப்போ அதை ஆறுறதுக்காக என்ன பண்ணுவாங்க, அந்த ஆபரணமாக செஞ்சு ஒரு தண்ணியில் தூக்கி போட்டுருவாங்க. ஆனால் தண்ணியில் போட்டுட்டு நீங்கள் பின்னாலே கையை விட்டு அதை எடுத்துடலாம், சுடாது. ஏன்னா அந்த அது வந்து உடனே ஆறி போயிடும். இரும்பை வச்சு ஒரு ஆயுதம் தயார் பண்ணுறாங்க, ஒரு கொல்லன். அதையும் ஆறு ஆறுறதுக்காக தண்ணியில் தான் தூக்கி போடுவாங்க. ஆனால் அந்த தங்கத்தை பின்னாலேயே கைவிட்டு எடுக்கிற மாதிரி அந்த இரும்பு கையில் விட்டு எடுக்க முடியாது. ஏன்னா அந்த இரும்பில் உள்ள ஹீட்ரு ஆறுறதுக்கு டைம் எடுக்கும். தங்கத்தில் உள்ள சூ சூடு ஆறுறது உடனே டைம் முடிஞ்சு போயிடும். ஆனால் இரும்பில் உள்ள சூடு உடனே ஆறாது. நீங்கள் உடனே கைவிட்டு எடுத்தீங்கன்னா கையெல்லாம் பொத்து போயிடும். இப்போ அதனால் இதெல்லாம் என்னன்னு சொன்னால் ஞானியினுடைய கோபம், அவருக்கும் கோபம் வரலாம். அவருக்கு கோபம் வந்தோன்னா அது தங்கச்சூடு மாதிரி உடனே போயிடும். அஞ்ஞானிக்கு வந்தால் அந்த கோபமே போகவே போகாது, இரும்பு சூடு மாதிரி இருந்துக்கிட்டே இருக்கும். எல்லாருடைய எமோஷனுமே தங்கச்சூடு தான். அது நாம தான் என்ன பண்ணிடுறோம்னு சொன்னால் அதை இரும்பு சூடாக கன்வெர்ட் பண்ணிடுறோம். தங்க உண்மையிலே எல்லாமே மொமெண்ட்ரியாக போயிடுது.